Thank you. And I think it's a very great honor and pleasure to see Manjal. What the play is, is basically what I feel is a mirror of our society, mirror of our democracy, mirror of our caste structure, and mirror of the how the whole system is still running against the line of Baba Sahab Bhimrao Ambedkar, the whole dream of annihilation of caste, how it has been diverted, and right now the whole play, Manjal and his whole team, they have created. It's a mirror of the things which are happening with a full political and caste-based notion Manjal team has presented to us, and it's a really, it is, what I can say, I can't speak Tamil, but I want to say that it is beyond our imagination the way caste and the religious patriarchal structure is attacking us. Manjal is exposing in a very hard-hitting manner, which is just touching our heart.
மஞ்சள் என்கிற நாடகம் மிக அற்புதமாக வந்துள்ளது. இந்த நாடக குழுவினருக்கு நான் முதலில் என் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மஞ்சள் நாடகம் என்பது ஒரு கண்ணாடி. நீங்கள் இப்பொழுது பார்த்த இந்த நாடகம் என்பது இந்த சமூகத்தை பிரதிபலிக்கிற, இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய சாதிய வன்கொடுமைகள் தொடங்கி இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய எல்லா இழிவுகளையும் ஒரு கண்ணாடியை போல் இந்த நாடகம் நமக்கு பிரதிபலிக்கிறது. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆணாதிக்கம், இந்த சமூகத்தில் இன்று இந்த தவிர்க்கப்பட்டவர்கள் சந்திக்கக்கூடிய அனைத்தையும் இந்த நாடகம் ஒரு கண்ணாடியை போல் கச்சிதமாக பிரதிபலிக்கிறது என்பதை நான் கூறுகிறேன்.
And I really think that the whole team, along with Jayarani, the director, the player, the actors, needs a big applause, big boost from all the audience. It's a really a great thing they have done. And it should move beyond Tamil Nadu. That was I was discussing with Jayarani, that this Manjal gives a mirror not only to Modi Swachh Bharat, not only to Modi hypocrisy or the RSS hypocrisy, but the whole caste structure, how it is forcing our fellow Indian human beings to enter and die in sewer and septic tank or clean the dry toilets. Still, when we are talking, more than 2 lakh women are still cleaning human excreta. More than 1,000 people, around 2,000 people have been documented, those who have died and lost their lives. Manjal is a stand against this.
இந்த மஞ்சள் நாடகத்தை உருவாக்கிய ஜெயராணி, ஸ்ரீஜித் உள்ளிட்ட ஒட்டுமொத்த குழுவினரையும் இந்த அரங்கம் கைகள் தட்டி பாராட்ட வேண்டும். அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். இந்த நாடகம் தமிழகத்தின் நிலையை மட்டும் பிரதிபலிக்கவில்லை. இந்த நாடகம் தமிழகத்தை கடந்து இந்தியா முழுவதிலும் பல்வேறு மொழிகளில் இந்த நாடகத்தினுடைய உள்ளடக்கம் என்பது செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த நாடகம் ஏதோ ஸ்வச் பாரத்தினுடைய உண்மைத்தன்மையையோ RSSனுடைய புரட்டுகளையோ மட்டும் காட்டவில்லை. மாறாக இன்று இந்த சமூகத்தில் நிலவுகிற அனைத்து ஏற்றத்தாழ்வுகளையும், ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளையும், இன்று இந்த இழி நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் படக்கூடிய பல்வேறு அவலங்களையும் பாடுகளையும் இது ஒரு கண்ணாடியாக கச்சிதமாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த நாடகம் என்பது இந்த இழிநிலைகளை மட்டும் நம்மிடம் எடுத்துரைக்கவில்லை. மாறாக இந்த நாடகம் அதற்கான தீர்வுகளையும் நம்மிடையே முன்வைக்கிறது. நமக்கு புரிதலில் ஏற்பட வேண்டிய மாற்றங்களையும் இந்த நாடகம் முன்வைக்கிறது என்கிற வழியில் இந்த நாடகத்தை ஒரு சிறந்த நாடகம் என்று நான் சொல்கிறேன்.
It's very late. I just want to end with one thing. It is Periyar land, and that's why we have such a strong Manjal from here. And this Manjal has to move across the country. It should come to Delhi, where Narayanamma should come, where Nagamma from here should come. All those people who have been documented, they should come, they should watch. It is a historical play, and it should make a history across the country. Hats off to Manjal, Manjal team, Periyar land, and Jai Bhim.
இந்த நாடகம் இத்தனை அழுத்தமாக வந்திருக்கிறது என்றால், அப்படி ஒரு நாடகம் என்பது இது பெரியார் மண் என்பதால் தான் இத்தனை அழுத்தமான நாடகம் இங்கே இருந்து சாத்தியமாகி இருக்கிறது. நிச்சயம் இந்த நாடகம் தில்லிக்கு வர வேண்டும். இந்த நாடகம் மட்டுமல்ல, இந்த நாடகத்துக்குள் வந்த நாராயணம்மா என்கிற கதாபாத்திரம் தொடங்கி இவர் இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் பாஷா சிங் அவர்களால் ஆவணப்படுத்தப்பட்ட கதாபாத்திரங்கள். ஏறக்குறைய இன்றைக்கும் 2 லட்சம் பெண்கள் உலர் மலங்களை இந்த நாட்டில் அள்ளி கொண்டிருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக 1000 2000 பேருடைய வாழ்க்கையை அப்படியே இன்னைக்கு ஆவணப்படுத்தி இருக்கிறார் பாஷா சிங். அதனால் இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் தில்லியில் இந்த நாடகம் நடக்கும்போது அவர்களெல்லாம் மேடையேற்றப்பட வேண்டும். ஜெய் பீம்.